பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளரும் திருச்சிராப்பள்ளி அறிவியக்க பேரவையினுடைய நிறுவனரும் ஆகிய பாவலர் குறள்மொழி ஐயா அவர்களுக்கும், புரட்சி பாவேந்தர் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளரும் திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்தினுடைய துணை அமைச்சரும் திருச்சிராப்பள்ளி தந்தை பெரியார் ஈவேரா கல்லூரியினுடைய ஓய்வு பெற்ற தமிழ்துறை தலைவரும் என்னுடைய இனிய நண்பருமான ஜெயலாபதி அவர்களுக்கு முதல் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பாவேந்தர் பேரவையினுடைய திங்கள் கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற ஒருங்கிணைப்பாளர்கள் உள்ளிட்ட நெறியாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் திருமதி கோவிந்தம்மாள் மன்றத்தினுடைய தலைவர் ஐயா தமிழ்ச்செம்மல் we. Govindasamy ஐயா அவர்கள், முன்னாள் பொருளாளர் மாரிமுத்து ஐயா அவர்கள், அந்த மன்றத்தினுடைய செயலாளர் வட்டார கல்வி அலுவலர் திருமதி ஜெயலட்சுமி அவர்கள், அவருடைய செசிலி ஆசிரியர் அவர்கள் மற்றும் வந்திருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற அனைத்து பெருமக்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் எங்களுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் பாவேந்தர் பேரவையானது இன்முகம் கூட்டி வரவேற்கின்றது. இன்றைய தினம் இந்த மாதாந்திர திங்கள் கூட்டமானது இருபெரும் தலைவர், ஒருத்தர் அரசியல் அமைப்பு அரசியல் பண்ற தலைவர், இன்னொன்று பாவேந்தர், அவர்களை பற்றி இரு தலைப்புகளில் பேசுவதற்கு இரு ஆளுமைகள். முதலாக பாவேந்தரின் படைப்புகளில் பாவேந்தர். எவ்வளவு அருமையான தலைப்பு பாருங்க. பாவேந்தரின் படைப்புகளில் பாவேந்தர். பாவேந்தர் என்ன கொள்கையை, இலக்கிய கொள்கை வைத்திருந்தாரோ அந்த இலக்கிய கொள்கைகளை தான் உருவாக்கிய கவிதைகளில் எப்படி புகுத்தி வந்தார். அவருடைய நோக்கமே முதலில் சொல்ல போனோம்னால் பெண் கல்வி, பாட்டில் கூட சொன்னாங்க, சமத்துவம், பெண்ணடிமை நீக்குதல், இந்த கருத்துக்கள் எல்லாம் உள்ளிட்டதுதான் அவருடைய கவிதைகள். ஒரு குடும்ப விளக்கு 5 பாகம். புரட்சி கவி அவருடைய எழுதியதிலேயே மிக பெரியது பாண்டியன் பரிசு.
விமர்சன இலக்கிய குடும்பங்களுக்கு 5 பாகம் இருக்கு. தன்னுடைய கருத்துக்களை தன்னும் படைத்த கவிதைகளில் எப்படி அளித்திருக்கின்றார் என்பதை தான் நம்முடைய பேராசிரியர் ஜெயலாபதி அவர்கள் பேச இருக்கிறார். அதாவது பாவேந்தரின் படைப்புகளில் பாவேந்தர், அவருடைய இலக்கிய கொள்கைகள் அவருடைய கவிதைகளில் எப்படி பரிணாமம் செய்கின்றது, அவருடைய இலக்கிய கொள்கை என்ன, அந்த இலக்கிய கொள்கைகள் அவர் கவிதைகளில் எப்படி வெளிப்படுகிறது, அதுதான் அவருடைய பாவேந்தருடைய படைப்புகளில் பாவேந்தர். எவ்வளவு அருமையான தலைப்பு பாருங்க. அவர் ஜெயலாபதி ஐயா அவர்கள் 1993 முனைவர் பட்டம் பெற்றவர். முனைவர் பட்டம் பெற்றுள்ள பாரதிதாசனுடைய நெருங்கிய தொடர்பு கொண்டவர். அவருடைய பேரன்கள் 2 பேருக்கும், சேரன் தண்டபாணிக்கும் சரி, பாரதி கோமதிக்கும் சரி. அதுபோன்று நாம் 1992 பாண்டியன் பரிசு என்ற நூலை பாவேந்தரின் இலக்கிய கொள்கையும் பாண்டியன் பரிசும் என்ற தலைப்பில் ஆய்வு செய்து ஆய்வறிஞர் பட்டம் பெற்றார். அங்கே செல்கின்ற பொழுதுதான் பாவேந்தருடைய இருப்பிடத்தில் அவருடைய பயன்படுத்திய உள்ளையெல்லாம் பார்க்கின்ற போதுதான் அவர் இந்த நாட்டுக்காக எப்படியெல்லாம் பாடுபட்ட ஒரு ஆசிரியர். அவருடைய பிறந்த தினம்தான் ஏப்ரல் 29. அந்த பிறந்த தினத்தை ஒட்டிதான் இந்த படிப்பு 2 பேரும் பேர் பெற்றார். அந்த பிறந்ததில் மிக அருமையாக துணையாற்றி இருக்கின்றார் என்னுடைய நண்பர் ஜெயலாபதி அவர்கள். அவர்களை வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். அடுத்தது பகுத்தறிவாளர் சிந்தனையுடைய ஐயா புவியரசு அவர்கள் இந்தியாவினுடைய தலையெழுத்தை நிர்ணயம் செய்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்த அண்ணல் அம்பேத்கர், பீமராவ் அம்பேத்கர். பீமராவ் என்பது தனக்கு பேருக்கு முன்னால் சேர்த்து ஒரு பிராமண ஆசிரியர், எல்லோரும் ஒதுக்கி தள்ளிய நிலையில் அந்த பீமராவ் என்ற பிராமண ஆசிரியர் தான் அவருக்கு சட்டமேதை, 17 முதுகலை பட்டம் பெற்றவர். அவருடைய படிப்பு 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 தான். அவர் இருந்த இடத்தில் நூலகம் இருக்கின்ற போது விடியற்காலை நூலகம் திறக்கும் போது முன்னாலே நிற்பார், நூலகம் மூடும் பொழுது வெளியே வருவார். அதனால்தான் இந்தியாவுக்குரிய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்தார்.
அரசியல் சட்ட அமைப்பு சட்டத்தை அமுல்படுத்துகின்ற பாராளுமன்றமும், அது ஏதாவது தடை செய்கின்றால் நீதிமன்றமும் அதை எவ்வாறு தடுக்க வேண்டும் என்பதை, அது ரெண்டுமே தான் மிகச்சிறந்த அரசியலமைப்பு சட்டங்கள் ஏற்றுவது. அந்த அரசியலமைப்பு சட்டங்களில் ஏதேனும் திருத்தங்கள் நிறைய வந்திருக்கின்றன. இப்பொழுது சமீப காலத்தில் பாராளுமன்றத்திற்கும் உச்ச நீதிமன்றத்திற்கும் உள்ள இது அரசின் பிரதிநிதியாக, மைய அரசின் பிரதிநிதியாக இருக்கின்ற ஆளுநர் அவர்களுடைய அதிகார வரம்பை தடுக்கின்ற வகையில் உச்ச நீதிமன்றம் தடுப்பு செய்தது. இதெல்லாம் அரசியல் அமைப்பை அவர் அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கியது. அவர் உருவாக்கிய அடிப்படையில் தான் இன்றைய தினம் இந்தியா இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர் அரசியலமைப்பு சட்டத்தை யாராவது மீறினால் அதை எதிர்ப்பதற்கு நீதிமன்றம் இருக்கின்றது. அரசியலமைப்பு உட்பட்ட வகையில் பாராளுமன்றம், அதாவது விதிகளை உருவாக்கின்ற பாராளுமன்றம் உருவாக்க வேண்டும். அவருடைய பிறந்த நாள் ஏப்ரல் 14. சட்டமேதை யாரும் இருக்க முடியாது. அரசியலமைப்பு சட்ட வல்லுநர் அம்பேத்கரை பற்றி ஒரு பகுத்தறி சிந்தனை வழி, முற்போக்கு சிந்தனை வழியிலே ஐயா புவியரசு அவர்கள் பேச இருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்றைய தினம் பார்த்தா நெறியாளர்கள் உட்பட கோவிந்தம்மாள் மன்றத்திலிருந்து உறுப்பினர்கள் 6 பேர் வந்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் ஒரு பாராட்டக்கூடியது. ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் ஏன்னா தான் ஒரு அமைப்புக்கு இன்னொரு அமைப்புக்கு கொடுக்கின்ற உறுதுணை. அதாவது கோவிந்தம்மாள் மன்றத்தில் சொல்ல போனோம்னா எனக்கு நல்லா தெரியும், நாகராஜன் ஐயாவுக்கு அப்புறம் இன்னைக்கு இளைஞர்களை மேடையேற்றி அழகு பார்க்கின்ற ஒரு அமைப்பு அது. அந்த அமைப்போடு 20 ஆண்டு காலம் பழக்கம் உள்ளவன் அமைப்பு ஒன்று. இன்றைய தினம் சொல்லப்போனால் இந்த இதழில் பாரதிதாசனுக்காக தமிழக அரசு 2 இது அறிவிக்கின்றது. ஒன்று, 3 கோடி ரூபாய் அளவில் விழுப்புரத்துக்கு அருகில் கோட்டுக்குப்பம் என்ற நகராட்சியில் உள்ள இடத்தில் மணிமண்டபம் அமைக்க 3 கோடி. ரெண்டாவது மிகப்பெரியது அவருடைய பிறந்த 29ஆம் தேதி மே 5 வரை தமிழ் வார விழா. நல்லா சொல்லியிருக்காங்க, தமிழ் வார. ஏனென்றால் பாரதிதாசனுடைய உழைப்புகள் அத்தனையும் தமிழுக்காக உழைத்தார், சமத்துவத்துக்காக உழைத்தார், பெண்கள் விடுதலைக்காக உழைத்தார்.
அதெல்லாம் இருந்த அந்த கருத்துக்களை சொல்ல இருக்கின்றார்கள். வந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் தங்களுடைய நேரங்களை தவிர்த்துவிட்டு பயனுள்ள இலக்கிய கூட்டத்திற்கு வந்து கேட்க வந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் எல்லோரையும் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் வருக வருக.
செயலாபதியை பேச சொல்லிடுங்க. செயலாபதியை பேச சொல்லிடுங்க.
பேசுவாங்க சொல்லிட்டு போகணும். இந்த பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்ச்சங்கத்தினுடைய துணை அமைச்சருமாகிய என்ற நண்பர் ஜெயலாபதி அவர்கள் புரட்சி கவி புரட்சி பாவேந்தரின் படைப்புகளில் பாவேந்தர் என்ற தலைப்பு பற்றி மிக அருமையாக பேசுவார். கேட்டு மகிழுமாறு.